வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் சுதா குமரன். தலைப்புச் செய்திகள். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் தொழில் மற்றும் வேளாண் துறை முக்கிய பங்கு வகிப்பதாக குடியரசு துணைத் தலைவர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். தூய்மை எரிசக்தி உற்பத்திக்கான திட்டங்கள் மிகப்பெரிய அளவில் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி கூறியுள்ளார். ஊட்டச்சத்து அடிப்படையிலான உர மானியம் விவசாயிகளுக்கு பெரிதும் பயனளிக்கும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலகக்கோப்பை பாரா துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் தொழில் மற்றும் வேளாண் துறை முக்கிய பங்கு வகிப்பதாக குடியரசு துணைத் தலைவர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். கோவையில் இன்று நடைபெற்ற மக்கள் மன்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான இலக்குகளை எட்டுவதில் மக்கள் அனைவரும் அர்ப்பணிப்பு உணர்வுடன் பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். தொழில்துறையை நவீனமயமாக்கும் நடவடிக்கைகள் தொழிலாளர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது என்றும், மாறாக தொழில்துறை வளர்ச்சிக்கு உத்வேகம் அளித்திடும் என்றும் அவர் கூறினார். முன்னதாக செஷல்ஸ் நாட்டில் தமது பயணத்தை முடித்துக் கொண்டு கோவை வந்தடைந்த திரு சி.பி. ராதாகிருஷ்ணனுக்கு தொழில்துறை நிறுவனங்களின் தலைவர்கள் மற்றும் மாநில அரசின் பிரதிநிதிகள் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். உலகளவில் மேற்கொள்ளப்பட்டு வரும் தூய்மை எரிசக்தி உற்பத்திக்கான பெரிய அளவிலான திட்டங்களில் இந்தியா முக்கிய பங்களிப்பை கொண்டுள்ளதாக புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற சூரிய சக்தி கூட்டமைப்பு மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய அவர், லட்சக்கணக்கான இந்தியர்கள் சூரிய வழிபாட்டை அடிப்படையாகக் கொண்டு பண்டிகைகளை கொண்டாடி வருவது இயற்கையுடனான பிணைப்பை எடுத்துக்காட்டுவதாக உள்ளது என்று கூறினார். உலகளவில் எரிசக்தி மாற்றத்தில் இந்தியா முன்னணி நாடாக திகழ்கிறது என்று அவர் தெரிவித்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட உறுதியான நடவடிக்கைகள் காரணமாக புதைப்படிவமற்ற எரிசக்தி ஆதாரங்களிலிருந்து 50% அளவிற்கு சூரிய மின் உற்பத்திக்கான திறனை நிறுவ வேண்டும் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்ட காலத்தை விட 5 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே நிறைவடைந்துள்ளது என்று திரு பிரல்ஹாத் ஜோஷி கூறினார். 4 நாள் நடைபெறும் இந்த சூரிய சக்தி கூட்டமைப்பு மாநாட்டில் 124 நாடுகளைச் சேர்ந்த 40க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் பங்கேற்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். விவசாயிகளுக்கு குறைந்த விலையில் தரமான விதைகள் கிடைப்பதை உறுதி செய்யும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், நடப்பாண்டு ரபி பருவத்திற்கான ஊட்டச்சத்து அடிப்படையிலான உர மானியங்களுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார்.
பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகள் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான இலக்குகளை எட்ட உதவிடும் என்று டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இந்த உர மானியத்திற்காக 37,952 கோடி ரூபாய் செலவாகும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. எட்டாவது ஊதியக்குழு உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் இதற்கான ஒப்புதலை மத்திய அமைச்சரவை வழங்கியுள்ளதாக தெரிவித்தார். இந்த ஊதியக்குழு 18 மாத காலத்திற்குள் தனது பரிந்துரைகளை மத்திய அரசிடம் வழங்கும் என்றும் அவர் கூறினார். ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ரஞ்சனா பிரகாஷ் தேசாய் தலைமையிலான இக்குழுவில் பெங்களூரு IIM நிறுவனத்தின் பேராசிரியர் புலாக் கோஷ் பகுதிநேர உறுப்பினராகவும் மத்திய பெட்ரோலியத்துறை செயலாளர் திரு பங்கஜ் ஜெயின் உறுப்பினர் செயலாளராகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழகத்தில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். இன்று எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
அடுத்து வரும் 5 நாட்களுக்கு தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களிலும், தேனி, தென்காசி, திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு நகரின் ஒரு சில பகுதிகளில் மிதமானது முதல் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
இதனிடையே ஆவடி, திருவள்ளூர், திருநின்றவூர், பொன்னேரி ஆகிய பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக அப்பகுதியில் உள்ள நீர்நிலைகள் விரைவாக நிரம்பி வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஆவடி, திருநின்றவூர், திருவள்ளூர், பொன்னேரி உள்ளிட்ட பகுதிகளில் மழை காரணமாக அனைத்து நீர்நிலைகளும் வேகமாக நிரம்பி வருகின்றன. குறிப்பாக திருநின்றவூரில் உள்ள நத்தமேடு ஏரி முழுவதுமாக நிரம்பியுள்ளது. இதனால் கரையோரம் உள்ள குடியிருப்பு பகுதிகளுக்குள் மழை நீர் சூழ்ந்து 2 அடிக்கு மேல் தேங்கியிருப்பதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளது. நீர் தேங்கியிருப்பதால் அங்குள்ள மக்கள் வீடுகளை விட்டு வெளியேற முடியாமல் தவித்து வருகின்றனர். மேலும் குடியிருப்பு வாசிகள் வெளியே செல்ல டியூப் மூலம் தற்காலிக மிதவை ஏற்பாடு செய்து அதில் பயணித்து வருகின்றனர். இந்த நிலையில் நீர் சூழ்ந்துள்ள குடியிருப்பு பகுதிகளை மாவட்ட ஆட்சியர் பிரதாப் நேரில் ஆய்வு செய்ததோடு ட்ரோன் மூலம் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டார். மீட்பு பணிகள் விரைந்து மேற்கொள்ள அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் AK Dhanasekaran.
Kanyakumari மாவட்டத்தில் பேச்சிப்பாறை அணை விரைவாக நிரம்பி வருவதையடுத்து உபரிநீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் கோதையாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெய்து வரும் மழை காரணமாக 48 அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணை அபாய அளவான 45 அடியை எட்டியுள்ளதால் அணையிலிருந்து வினாடிக்கு 2000 கன அடி உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் கோதையாறு, குடித்துறை தாமிரபரணி ஆறு ஆகியவற்றின் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. பேச்சிப்பாறை அணையிலிருந்து உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் கோதையாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக கன்னியாகுமரி மாவட்டத்தின் குற்றாலம் எனப்படும் திற்பரப்பு அருவியில் தண்ணீர் ஆக்ரோஷமாக கொட்டுகிறது. இதனால் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பு கருதி இன்று 5வது நாளாக திற்பரப்பு அருவியில் குளிக்க சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
இந்நிலையில் வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள மோந்தா புயல் மணிக்கு 15 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாகவும் ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே இன்றிரவு கரையை கடக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மச்சிலிப்பட்டினம் மற்றும் கலிங்கப்பட்டினம் இடையே புயல் கரையை கடக்கும்போது மணிக்கு 90 முதல் 110 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாவட்டச் செய்திகள். நெல்லை மாவட்டத்தில் இன்று முதல் 3 நாட்களுக்கு நடைபெறவுள்ள மாவட்ட அளவிலான கலைப் போட்டிகளை தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் திரு அப்பாவு தொடங்கி வைத்தார். வேலூர் மாநகராட்சியில் மழை வெள்ளம் பாதித்த பகுதிகளை ஆய்வு செய்த ஆட்சியர் திருமதி சுப்புலட்சுமி பல்வேறு இடங்களில் நடைபெற்ற சிறப்பு மருத்துவ முகாம்களையும் பார்வையிட்டார். தமிழகத்தில் தற்காலிக ஹஜ் ஆய்வாளர் பணிக்கு அடுத்த மாதம் 3ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் தெரிவித்துள்ளார். நாமக்கல் அரசு கலைக்கல்லூரியில் ஊழல் தடுப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை ஆய்வாளர் திரு பிரபு தலைமையில் இன்று நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை பாரா துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்தியாவின் அமீர் அகமது பட் தங்கப்பதக்கமும் மணீஷ் நார்வால் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியாவின் சிண்ட்ரல்லா ஆர்யா சர்தக் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. பஹ்ரைனில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் டேபிள் டென்னிஸ் கலப்பு இரட்டையர் பிரிவு காலிறுதியில் இந்த இணை 11-13, 11-5, 12-10, 11-13, 11-9 என்ற செட் கணக்கில் கொரிய இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் தொழில் மற்றும் வேளாண் துறை முக்கிய பங்கு வகிப்பதாக குடியரசு துணைத் தலைவர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். தூய்மை எரிசக்தி உற்பத்திக்கான திட்டங்கள் மிகப்பெரிய அளவில் செயல்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி கூறியுள்ளார். ஊட்டச்சத்து அடிப்படையிலான உர மானியம் விவசாயிகளுக்கு பெரிதும் பயனளிக்கும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலகக்கோப்பை பாரா துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.